ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கவினுக்கு குடிப்பழக்கம் இருக்கு அப்படின்ற விஷயம் டாக்டர் மூலயமா அவங்க அப்பாவுக்கு தெரிய வர அது கேட்டு அவர் பயங்கர ஷாக்ல இருப்பாரு. இன்னொரு பக்கம் ஸ்ரீனிவாஸ்க்கு இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்க, ஆனால் கம்பெனியோட ரூல் சேஞ்ச் ஆனதுனால ரெண்டு மாதம் சர்வீஸ் தான் இருக்குன்னு சொன்னதை கேட்டு அவர் ஒரு பக்கம் கஷ்டத்தில் இருப்பார். அஞ்சலி எக்ஸாம்காக அம்மா வீட்டில் தங்க போறேன்னு சொன்னதை கேட்டு மகேஷ் ஒரு பக்கம் அப்செட்ல இருப்பாரு. அதே அப்செட்டோடவே வந்து நேராக ஆஃபீஸ்க்கு போறாரு. அவரோட கேபின்குள்ள நுழைஞ்சதுமே அவரோட மனசாட்சி நாலு பக்கமும் நாலு உருவமா நின்னுட்டு அவரை பார்த்து கிண்டல் பண்ணி கை தட்டி சிரிக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. அதெல்லாம் பார்த்ததுமே ஒரு மாதிரி ஆயிட்டு ஸ்டாப் it அப்படின்னு பயங்கரமா கத்த, அப்போ அவரோட மனசாட்சி எங்களை நிறுத்த சொல்லி சொல்றியே, உன்னோட ஒய்ஃப் உன்னை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போறாங்களே, அதை உன்னால தடுத்து நிறுத்த முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாங்க. எங்களை மட்டும் எப்படி உன்னால தடுத்து நிறுத்த முடியும்? இங்க பாரு, உன்னோட ஒய்ஃப்க்கு உன் மேல எந்த ஒரு காதலும் கிடையாது. நீ தான் அவ மேல ரொம்ப உயிரா இருக்க, ஆனா அவளுக்கு உன் மேல எந்த ஒரு காதலும் கிடையாது. அதனாலதான் இப்படி சாக்கு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கா போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு மகேஷ் ஒரு மாதிரி ஆயிடுவாரு. அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டு அழற மாதிரி ஆயிடுறாரு. எந்த பொண்ணு இந்த மாதிரி புருஷனை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போறாளோ அந்த பொண்ணு தான் புருஷன் மனசை விட்டுட்டே போற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்டு மகேஷ் அப்படியெல்லாம் கிடையாது, என் அஞ்சலியும் என் மேல ரொம்ப உயிரா தான் இருக்கா, அவளுக்கும் என் மேல காதல் இருக்கு, நான் அப்படிலாம் தோத்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்பா அவளை போக விடாம தடுத்து நிறுத்து அப்படின்னு அவரோட மனசாட்சி சொல்ற மாதிரியும் இவர் ஒரு மாதிரி ஆயிடுறாரு, அழற மாதிரி ஆயிடுவாரு. கொஞ்ச நேரம் பொறுத்து எல்லாமே அப்படியே வந்து மறைஞ்சு போயிடும். உடனே வந்து மகேஷ் அஞ்சலிக்கு கால் பண்ணணும்னு ஃபோன் எடுக்க, அப்போ அஞ்சலியே வந்து மகேஷ்க்கு கால் பண்றாங்க. நீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்க, எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு, உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்படியே வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்திக்காம என்னாச்சு அஞ்சலி அப்படின்னு கேட்க, இல்லை நீங்க ரொம்ப அப்செட்டாக போனீங்கல்ல, நான் வேற அம்மா வீட்டுக்கு போக போறேன்னு சொல்லிட்டேன், நீங்க ஒன்று பண்ணுங்க, பேசாம என் கூடவே அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்ல மகேஷ் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவருக்கு முருகனோட ஞாபகம் வருது. அதனால அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.